அனைவருக்கும் மாலை வணக்கம். விடா மழையிலும் விடாமல் காய்ச்சி கொடுப்பேன்னு சொல்லி கத்திரிக்காய் காய்ச்சிட்ருக்காங்க. நல்லா கொத்து கொத்தாக காய்கள் கொடுத்துட்ருக்காங்க. எல்லா செடிகள்லேயுமே பிஞ்சுகள் சின்ன சின்ன சின்னதாக வந்தாச்சு. என்னென்னா தொடர் மழையால் அந்த பிஞ்சுகள் அழுகி போகாமல் வந்துடணுங்க. நிறைய பிஞ்சுகள் விடுறாங்க, அறுவடைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வராங்க. காரணம் தொடர் மழை தான். மழை மட்டும் பெய்யலைங்க, காற்றும் அப்படி அடிக்குது. புயல் காற்று மாதிரி வீசி வீசி அடிக்குது. நம்ம கத்திரியும் வீசி வீசி ஆடுறாங்க பாருங்கள். உஜாலா கத்திரிங்க ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்றது அந்த செடியில். அப்படியே வெண்டை வந்து நான் ஒத்தையாக கொடுக்கல அப்படின்னு சொல்லி மூணு வெண்டைக்காயை கொடுத்துருக்காங்க அவங்களும். அப்படியே சுண்டைக்காய் கொஞ்சம் அறுவடைக்கு இருந்தது. சுண்டைக்காய் நம்ம யூஸ் பண்ணலைங்க, விரதம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதனால் பக்கத்தில் இருக்கவங்கள பறிச்சிக்க சொல்லிட்டோம். ஒரு வீட்டுக்கு தேவையான சுண்டைக்காய் செடியில் இருந்ததுங்க. எந்த ஒரு பராமரிப்பும் வேணாங்க சுண்டைக்காய் செடியெல்லாம். அது பாட்டுக்கும் வரும். சில நேரங்களில் மாவு பூச்சி வரும். அந்த க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா அவங்க பாட்டுக்கு கொத்து கொத்தாக கொடுப்பாங்க. அவங்களும் கொத்து கொத்தாக கொடுப்பாங்க. நம்மளும் நல்லா சத்து உள்ளதாக சாப்பிட்ற மாதிரி இந்த சுண்டைக்காயை சாப்பிட்லாங்க. சுகரை அறவே வரவிடாது. எவ்வளோ பக்க கிளைகள் இருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக ஒவ்வொரு கிளையிலையுமே சுண்டைக்காய் இருக்காங்க. சின்ன வீடுனா ரெண்டு பேர் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் ஆள் அதிகமாக இருந்தால் ஒரு வீட்டுக்கு சரியாக இருக்குங்க. எப்போவுமே காய்கறி செடி பக்கத்தில் பூக்கள் செடி இருக்கும்பொழுது பாலினேஷன் நல்லா நடந்து நமக்கு நிறைய அறுவடை கிடைக்குங்க. கலர்ஃபுல்லான பூக்கள், வண்டுக்களையும் தேனீக்களையும் ஈர்க்கும் பூக்கள் செடிகள் வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. அப்படியே இந்த நேரத்துக்கு முக்கியமான செடிங்க நொச்சி செடி. ஆவி பிடிங்க. உடல் வலிக்கு வந்து நல்லா சுடுதண்ணில் போட்டு கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடி குளிக்கும் பொழுது வந்து கண்டிப்பாக நமக்கு உடல் வலி போயிடுங்க. இந்த கிளைமேட்டில் வந்து உடல் வலி எல்லாருக்குமே அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், என்னடா துண்டு துண்டு துண்டாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. அவ்வளவும் நம்ம வீட்டு சமையலுக்கு நாலு நாள் எடுத்தது தாங்க. நல்ல நறுமணம் கொடுக்கறது. பிரிஞ்சி, பிரியாணி, குருமா குழம்பு, கறி பெரட்டல், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எல்லாத்துக்குமே நம்ம வறுக்கும் பொழுது இதை போட்டு வறுக்கும்பொழுது நல்ல நறுமணம் கிடைக்குதுங்க.
என்ன தான் நம்ம கடையில் போயிட்டு வாங்கி வச்சுருந்தாலும் இந்த ரெண்டு இலை போட்டாலே அவ்வளோ ஒரு வாசனை தூக்கலாக இருக்குது. அங்கேருந்தே ஒரு மதர் செடியிலேருந்து ஒரு குட்டி பிளான்ட் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு இன்னொரு செடியாக உருவாக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். வச்ச நாள்லேருந்து தொடர் மழை, எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுப்பாங்கன்னு தெரியல. அப்படியே கொத்து கொத்தாக அரளி பூக்கள் மொட்டுக்கள் நிறைய வச்சிட்ருக்காங்க. இப்போதைக்கு ரெண்டு கலரில் பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வீட்டில் ஆறு கலர் இருக்குது, இன்னும் நாலு கலர் வெயிட்டிங்க. இட்லி பூக்கள் எல்லா செடியிலுமே பூக்கள் கிடச்சிட்டே தான் இருக்குது. ஒரு பிங்க்கு, ஒரு ஆரஞ்சு, ஒரு ரெட்டு, மூணு இருக்குது நம்மக்கிட்ட இட்லி பூக்கள். அதே மாதிரி ரொம்ப அழகான ஒரு ரோஜாங்க. செவன் டேஸ் ரோஸ்லேயே இது ஒரு நல்ல கலரு. காஸ்மோஸ் பூக்கள் டெய்லி கொடுத்துட்டே தாங்க இருக்காங்க. ஆனால் பறிக்கும்பொழுதே கொட்டிடுறாங்க. காகரட்டான் மொட்டுக்கள் நிறைய வச்சிட்ருக்காங்க, பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. இது என்ன செடின்னு பாருங்கள். மைசூர் குண்டு மல்லிங்க. இது நம்ம தோட்டத்தில் இல்லையே இல்லைன்னு சொல்லி என்னுடைய ஐஸ்வர்யா வாங்கி கொடுத்த செடி. ஆக்சுவலாக எனக்கு இது வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நான் வாங்கவே இல்லைங்க. என்ன காரணம்னா இது மரம் மாதிரி வந்துடும். ஒரு செடி வச்சிட்டோம்னா மரம் மாதிரி வரும், நிறைய வந்துடும். நம்ம மாடி தோட்டத்தில் எங்கே வைக்கிறதுன்னு சொல்லி நான் வைக்காமல் விட்டுட்டேன். இருந்தாலும் ஐஸ்வர்யா வாங்கி கொடுத்தவொடனே நான் வச்சுட்டேன். இப்போ அடுத்து பெருசானா கீழே வச்சிடலாங்க. இப்போ தரைத்தளம் தான் நம்ம வச்சுருக்கோம். தரைத்தளத்தை பக்கத்து காம்பவுண்டில் பெருசாகும்போது வச்சிடலாம். அப்போ எவ்வளோ செடி வந்தாலும் பிரச்சனை இல்லை. மிளகாய் செடிங்க இதெல்லாம் இப்போ புதுசாக வாங்கினது தான். பெருசாக நம்ம பழைய செடிகள்லாம் ஒன்றும் ரிசல்ட்டு கொடுக்கல. இப்போ புதிய செடிங்க அது. இந்த கத்திரியெல்லாம் பழைய செடி தான். மிளகாய் செடி மட்டும்தான் புது செடி. இவங்களும் வாங்கினதுலேருந்து பூக்கள் கொடுத்துட்டே தாங்க இருக்காங்க. டெய்லி ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்படியே பாருங்கள், அவங்களுக்கு துணையாக வராங்க. மேட்சிங் மேட்சிங்னு சங்கு பூக்கள் நிறைய கொடுக்குறாங்க. ஹைட்டு கொஞ்சம் பறிக்க முடியல. இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நமக்கு நிறைய சங்கு பூக்கள் கிடைப்பாங்க. மறுபடியும் வாங்கி வச்சுட்டாங்க இந்த ஐஸ்வர்ய கனகாமரத்தை. நல்லா வந்துட்டு இருந்தாங்க மாடியில். கீழே இடம் மாற்றி சிமெண்ட்டு பட்டவுடனே அந்த செடி அப்படியே வாடி போச்சுங்க. இருந்தாலும் நான் விடலை, மறுபடியும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. மழை பெஞ்சால் அவங்களுக்கு கொண்டாட்டம், அவங்க கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ரெயின் லில்லி பூக்கள்ங்க. நம்ம வீட்டில் முன்னாடி மூணு கலர் இருந்தது, ஆனால் இப்போ ரெண்டு கலர் தான் இருக்குது. ஒரு கலர் கண்ணிலேயே காணோம், யாருக்காவது நான் கொடுத்துட்டேன்னான்னு தெரியல. எல்லோ கலர், லாவெண்டரும் இப்போது பிங்க்கு மட்டும்தாங்க இருக்குது. அடுத்து கத்திரி செடியில் ஒரு கத்திரி, இது ஜோடியாக ஒரு செடிங்க. ஒரு லைன் ஃபுல்லாகவே கத்திரி செடிகள் தான் வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொரு செடியில் ஒரு கத்திரி, சில செடிகளில் ரெண்டு மூணுன்னு கிடைக்கிது. இன்றைக்கி நான் கிடைச்ச அறுவடையை என்னுடைய பக்கத்து காம்பவுண்டில் கொடுத்துருக்காங்க.
அவங்க இன்றைக்கி அவங்க தோட்டத்துலேருந்து கிடச்ச முருங்கைக்காய் அவ்வளோ முருங்கைக்காய் எனக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டில் இன்னும் முருங்கைக்காய் பிஞ்செல்லாம் விடுறதே இல்லைங்க. கீரைக்கு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா செடியிலும் இங்கே ஆல்மோஸ்ட் ஒன்று ரெண்டு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நாளைக்கு மலர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க இவங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டு கத்திரிக்காய் பக்கத்து காம்பவுண்டுக்கு, பக்கத்து வீட்டு முருங்கைக்காய் நம்ம காம்பவுண்டுக்கு எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா காம்பினேஷன். இன்றைக்கி முருங்கைக்காய் போட்டுங்க பயிர் குழம்பு வைக்கலான்னு நான் ரெடி ஆகிட்டேன். Thank you thank you support பண்ணுற அத்தனை பேருக்கும் thank.